வெண்மையின் நிறங்கள் எழுதியவர் சித்ரா ரமேஷ். சித்ரா ரமேஷ் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. நூலாசிரியர் சித்ரா ரமேஷ் உயிரியல், தமிழ் மற்றும் கல்வியலில் முதுநிலை பட்டதாரி. சிங்கப்பூரில் யுவ பாரதி இந்திய அனைத்துலக பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறார். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தில் செயலவை உறுப்பினராகவும் பொருளாளராகவும் உதவி செயலாளராகவும் பணியாற்றியவர். வாசகர் வட்டம் என்ற அமைப்பின் தலைவராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் தொடர்ந்து இயங்கி வருகிறார். சிங்கப்பூர் இலக்கிய பரிசு, தங்கமுனை பரிசு இவற்றை படைப்பிலக்கியதற்காக பெற்றுள்ளார். புதினமல்லாத வகையில் இவரது ஆட்டோகிராஃப் மற்றும் நகரத்தின் கதை 2 நூல்களும் சிங்கப்பூர் இலக்கிய பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டன. சிங்கப்பூர் தேசிய கவிதை திருவிழாவுக்காக தொகுக்கப்பட்ட கவிதை நூல்களில் இவரது கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. திருப்பூர் இலக்கிய பரிசு, மு. ஜீவானந்தம் நினைவு பரிசு இவற்றை பெற்றுள்ளார். சிங்கப்பூர் தேசிய கவிதை போட்டியில் இருமுறை பரிசுகளை பெற்றுள்ளார். இதுவரை புதினங்கள், புதினம் அல்லாதவை, கவிதை தொகுப்பு என 9 புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். இவரது நூலை இயக்குனர் வசந்த் வெளியிட கவிஞர் கலாப்ரியா பெற்றுக்கொள்வார். நன்றி ஐயா. ஏற்புரை வழங்க சித்ரா மேம் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஏதாவது பேச வேண்டும் என்றால் ஒரு பேப்பர் வைத்துக்கொண்டு கொஞ்சம் தயாரித்து கொண்டு வருவேன். இன்று எதுவுமே தயாரிக்கவில்லை. ஏனென்றால் இங்கு வந்திருக்கும் கூட்டம் என்னை பற்றி திரு சாம்ராஜ் சொல்ல இந்த கதைகளை பற்றி பேசிய பிறகு நான் அதை குறித்து பேசலாம் அப்படிங்கிறதுனால நான் எதுவுமே தயாரித்து கொண்டே வரவில்லை. ரொம்ப சம்பிரதாயமாக சொல்லணும்னா என் வாழ்வில் ஒரு பொன்னான நாள். எனக்கு என் குடும்பத்தினர், என் பெற்றோர், எனக்கு தெரிந்த நண்பர்கள், நெருங்கிய எனக்கு நெருக்கமானவர்கள், இவங்கெல்லாம் நிரம்பி இருக்கின்ற இந்த அரங்கம். அரங்கம் சின்னது தான், ஆனால் இங்கே எல்லாருமே எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். உலகத்தில் நிறைய நல்லவங்க இருக்காங்க. அந்த நல்லவங்களை நம்ம நிறைய பேரை சந்திச்சதில்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதான் உண்மை. சந்திக்கும் போது அவங்க எவ்வளோ நல்லவங்கன்னு தெரியுது. என் கதையிலையும் அப்படி நிறையா வரும். ஏன் நான் அப்படி எழுதினேன் அப்படின்னா, என்கிட்ட திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பக்க கதை கொடுங்க. சிராங்கூன் டைம்ஸ்லேயே இவர் ஆசிரியர், முதன்மை ஆசிரியர், நானும் உதவி ஆசிரியர்லாம் இருந்திருக்கேன். சித்ரா பெருசாக இருக்கு, கட் ஷார்ட் பண்ணுங்க அப்படிம்பாரு. இந்த கட் ஷார்ட் பண்ணி பண்ணியே கண்டென்ஸ்டாக ஆயிடுச்சு. 1000 வார்த்தைகளுக்குள், 1200 வார்த்தைகளுக்குள். ஆக்சுவலாக இதில் வந்த பாதி கதைகள் ஏதோ பரிசு பெற்ற கதைகள், லலிதா நிறைவு சிறுகதை போட்டியில் அதில் எல்லாமே ஒரு கட்டுப்படுத்துகிறாங்க வரிகளை. நான் அதுக்கு மிஞ்சிதான் எழுதியிருக்கேன், அப்படியே ஏதோ பரிசெல்லாம் வந்துருது.
நிறைய எழுதணும். என் அண்ணா அதே தான், சாம்ராஜ் சொன்னதே தான் என்னுடைய கூட பிறந்த என் சகோதரர் சொல்லுவார், உனக்கு ஃபுட்பால் கிரவுண்ட் வேணும், நீ ஏன் கிரிக்கெட் விளையாடுற அப்படின்னு. நிறைய எழுதுவ நீ, நிறைய இருக்க அதில் சம்பவங்கள், அதையே இப்படி எல்லா சம்பவங்களையும் ஒரு கதையில கொண்டு வர, ஒரு குறு நாவலாவோ ஒரு நாவலாவோ விரிக்கணும், இன்னும் அதை விரிக்கலாமே அடுத்த கதையில. அதை அந்த இந்த நாவலையே இந்த சிறுகதையை வச்சு இன்னும் பெருசாக எழுதுறேன். வார்த்தை அதாவது எத்தனை சர்க்கிளுக்குள் எழுதணுங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கட்டுப்பட்டு நான் எழுதுனதா நினைக்கல. ஆனா அந்த கதையில எனக்கு அவ்வளவுதான் அப்ப சொற்கள் அமைந்தது, அப்படிதான் நான் சொல்லணும். இன்னும் எழுதிருக்கலாம், அப்புறம் மேபி இருந்திருக்கலாமா இருக்கும். ஆனா அப்புறம் அதுல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தோணித்து, அவ்வளவுதான் என்னுடைய பார்வையில இவ்வளவுதான் இந்த கதையில சொல்லணும், மிச்சத்தெல்லாம் அவங்களே புரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு. இதுல பல சிறுகதைகள் அந்த கோவிட் சமயத்துல தனிமையில இருந்தப்போ ஒரு தீவிர மன அழுத்தம்லாம் இல்லை, நான் ரொம்ப ரொம்ப நான் அனுபவிச்சேன். எனக்கு பரபரப்பாக காலையில எழுந்து ஓடுறது இல்லாமல் நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்து எனக்கு பிடித்ததை படித்து கொண்டு பிடித்ததை எழுதி கொண்டு இருந்தேன். வேலை இருந்தாலும் வேலைக்கு நடுவில் சில பேர் அதால் ரொம்ப பொருளாதார ரீதியிலையோ மன ரீதியிலையோ ரொம்ப சிதைஞ்சு போனாங்க எங்கள் சிங்கப்பூர்லலாம். ஆக்சுவலாக அதை பற்றிலாம் சில கதைகள்லாம் எழுதியிருக்கேன், கேட்டு தான், அவங்கக்கிட்ட கேட்டு தான். வாழ்வாதாரங்களை இழந்து விட்டு நான் அதை உண்மையிலேயே இந்த நீங்கள் யாரும் குழந்தைங்க இல்லை கேட்டேன், நான் என் கணவர்கிட்ட கேட்டேன், யார் யாருக்கோ உதவியெல்லாம் செய்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்க கோவிட் சமயத்தில், இந்த பாலியல் தொழில் செய்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க கோவிட் சமயத்துலன்னு கேட்டேன். டக்குன்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், தெரியல நீ வேணா ஒரு கதை எழுது அதை பற்றி அப்படின்னாங்க. எனக்கு அவங்களுக்கு யார் உதவி செஞ்சிருப்பா, அவங்க தொழில தானே அப்படின்னு தெரியல, எனக்கும் அதுக்கான விடையெல்லாம் தெரியல. சில பல தொழில்களுக்கு எந்த உதவியும் கிடைச்சிருக்காது கோவிட் சமயத்துல, வெளியில போகக்கூடாது, யாரையும் சந்திக்க கூடாது. நீ வேணா கதை எழுதுனாரு, எழுத ஆரம்பிச்சேன். அது இன்னும் பாதி எழுதப்படாத ஒரு கதையா இருக்கு. அப்புறம் சாம்ராஜ் கிட்ட தான் அதை கேட்டு ஒரு பெரிய நாவலாவே எழுதணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். அப்படி வந்து ஒரு ஒரு மனநிலையில சில சமயம் ஒரு கரு உருவாகும், அவ்வளோதான் அது, அவ்வளோதான் அது அந்த கதை அப்படின்னு எனக்கு தோணிச்சு. ஆனால் எனக்கு இதுல மனசுக்கு நெருக்கமான 2-3 கதைகள் இருக்கு. ஒரு சரித்திர கதை எழுதினேன். அது வந்து சரித்திரம் இல்லை, ஒரு 1865ஆம் ஆண்டு முதல் தபால் தலை வெளியிட்டப்போ நடந்த ஒரு சின்ன சம்பவம், கற்பனையாக தான் எனக்கு வந்தது. அதை வச்சு அவள் லெட்டர் போஸ்ட் பண்ணுவா, அது போய் சேராது. அது அது ரொம்ப நல்லா வந்தது. அதுக்கு ஏதோ பரிசெல்லாம், பெரிய பரிசெல்லாம் எனக்கு கிடைச்சிது. அதுல அப்புறம் எனக்கு அதுல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் அதை வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு பெரிய குறுநாவலா கண்டிப்பா எழுதிருக்கலாம், இன்னும் பல அடுக்குகளை அதுல சேர்த்து பண்ணலாமா இருக்கும், அவ்வளவுதான்.
மற்றபடி இதில் வந்து நிறைய அவர் எடிட் பண்ணி சில பல கதைகளை வேண்டான்ட்டார், ரொம்ப அரசியலாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு. அடுத்த சிறுகதை தொகுப்புல அதை கொஞ்சம் மாற்றி எழுதி அரசியல் இல்லாமல் அதை கொண்டு வரலான்னு பார்த்தேன். அவர் ஷார்ட்டாக இதில் ஃபுல்லாக எனக்கு நண்பர், என் உற்ற நண்பர், இதுக்கெல்லாம் எனக்கு வழிகாட்டி அவர் தான். என்னுடைய புக்கு போடுங்கன்னு ஃபஸ்ட்டு ஒரு புள்ளியை ஆரம்பித்தது திரு ஷாநவாஸ் தான். அப்புறம் திரு முஸ்தபா அவர்கள் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்பார். இப்படி பல எங்கள் பள்ளி டைரக்டர் எது கேட்டாலும் எழுதுறியாமா, எழுத, எவ்வளோ வேணும் உனக்கு, இதான் நிகழ்ச்சி நடத்துறியா அப்படின்னு ஒரு ஒரு இயல்பாக கொடுப்பாரு. இது வந்து புரவலர், நான் இறந்து நிற்கிறேன் அவர் புலவர் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள், நான் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன் நீ பண்ணுமா அப்படின்லாம் சொல்கிற ஒரு பெரிய நண்பர்கள், நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அதை எடுத்த உடனே சொல்ல, உலகம் எல்லாம் நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. சில சமயம் அவங்கள சந்திக்காம போயிடலாம், பல சமயங்கள்ல அவங்கள சந்திக்கலாம், சந்திக்கும் போது பேச முடியாம போயிருக்கலாம், அவங்க நல்லவங்கன்னு தெரியாமையே கடந்து போயிருக்கலாம். பேசும்போது தான் தெரியுது, ஓ இவ்வளோ நல்லவங்க நமக்கு தெரியாம போச்சேன்னு. அப்படிப்பட்ட மனநிலையில நான் எழுதின சில கதைகள் தான் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள்லாம் வந்து எனக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ஒரு 8-9 புக்கு போட்டிருக்கேன், எல்லாமே சிங்கப்பூரில் தான் நான் பெரிய அளவில் புத்தக வெளியீடாக பண்ணேன். என்னோட குடும்பத்தினர், எனக்கு தெரிந்தவங்க சில பேர் வந்திருப்பாங்க, வரலாமே அப்படின்னு நினச்சி இங்கே பண்ணோம். ஒரு சின்ன புள்ளியில் ஒரு ஆரம்பித்த ஒரு விஷயம் இன்று வெற்றிகரமாக முடிந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே வந்தவங்க அனைவருக்கும் பெயரை சொல்லி நான் கூப்பிடுற அளவுக்கு எல்லாரையுமே எனக்கு தெரியும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் மேபி இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு இதே சாம்ராஜ் வாயால், வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கணும்னு ஒரு திட்டத்தோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.